டேட்ஸே சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி Datesladdu செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கேட்டு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு ஹெல்த்துக்கு கூட அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூப்பர் அண்ட் சிம்பிளான Datesladdu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அன்றைக்கி ஒரு கப் அளவு டேட்ஸ் வந்து, அதாவது கொட்டை எல்லாமே நீக்கிட்டு டேட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்க்குறேன். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க. மொத்தமாக சேர்த்தா நல்லாவே கிரைண்ட் ஆகாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவே கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா அதே மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு வெள்ளை அவல் வந்து சேர்க்குறேன். ஒரு கப் அளவு வெள்ளை அவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக நாட்டு சக்கரை ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சக்கரை. ஆல்ரெடி டேட்ஸில் வந்து நேச்சுரல் சுகர் இருக்கும். பட் உங்கள் நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுங்கன்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணலாம், இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அந்த சுகர் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த டேட்ஸ் உள்ள சுகரே போதும். நான் அன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அவலை நல்லாவே ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த டேட் மிக்ஸ் கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் கூட அந்த டேட்ஸ் நல்லாவே மிக்ஸ் ஆகணும். அந்த அளவு ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் போல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அந்த ஈரப்பதமான அந்த டேட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது கூட இந்த நம்ம நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை அவல் வந்து அந்த பவுடரை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து லட்டு பிடிக்க பர்ஃபெக்டாக வரும். இது கூடவே ஒரு ஒருலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் வந்து நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனைக்காக நெய்யும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு டேட்ஸும் அவலும் சேர்த்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கையில் கொஞ்சமாக நெய் வந்து தேய்ச்சிட்டு லட்டு ஷேப்பில் நல்லாவே நம்ம வந்து கொஞ்சம் டைட்டாக அந்த மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துடும். நம்மளுக்கு வந்து உடையாமல் பர்ஃபெக்டாக லட்டு ஷேப்பில் வந்துடும். நெய் தடவிட்டு இந்த மாதிரி பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து உடையாமல் பர்ஃபெக்ட் ஷேப்பில் லட்டு வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே பர்ஃபெக்டாக லட்டு வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம இருக்கிற அந்த டேட்ஸ் மிக்ஸாக எல்லாமே லட்டு மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம லட்டு பண்ணும் போது லைட்டாக எல்லாத்துக்குமே லைட்டாக நெய் தேய்ச்சிட்டு லட்டு பண்ணால் நம்மளுக்கு வந்து உடையாமல் சாஃப்டாக லட்டு வந்து ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான், நம்ம இந்த டேட்ஸ் இருக்கிற மிக்ஸை ஃபுல்லாகவே லட்டுவாக ரெடி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான Datesladdu ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இதுக்கு தேவைப்பட்டால் மேலே பாதாம் முந்திரி இதனால் வச்சு டெக்கரேட் பண்ணலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக செய்கிறனால வெறும் டேட்ஸை அவளை வச்சு பண்ணியிருக்கேன். ஸோ இது சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரை சாப்பிடக்கூடிய ரொம்ப tasty and healthy laddu. So இந்த லட்டு ரெசிப்பியை உங்கள் குழந்தைங்க நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.